ஈரோடு கிழக்கு தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும். ஈரோட்டில் நடந்த காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். ஈரோடு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மாநகர் மாவட்ட தலைவர் திருசெல்வம் தலைமையில் இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மறைந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஈவி கே எஸ் இளங்கோவன் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் தந்தை பெரியாரின் பேரன் ஈவி கே எஸ் இளங்கோவனின் விட்டுச் சென்ற பணிகளை தொடர இளைய மகனும் ஆகிய சஞ்சய் சம்பத்துக்கு கூட்டணி தரம்படி மீண்டும் ஈரோடு கிழக்கு தொகுதியை ஒதுக்க வேண்டும் என கூட்டணி கட்சிகளுக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கும் பரிந்துரை செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
தலைமையும் அகில இந்திய தலைமையும் வலியுறுத்தி ஈரோடு மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து துணை அமைப்பின் தலைவர்களும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நம்மளுடைய மாநில தலைமைக்கும் அகில இந்திய தலைமைக்கும் அனுப்பி வைப்பது என்றும் இந்த தீர்மானத்தை அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டதற்கு அனைவரும் கரகோஷம் எழுப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே ஒரே நிமிஷம் பேசுறேன். அது தீர்மானத்தை மட்டும் சொல்லிடுறேன்.
அருமை தலைவர் மன்மோகன் சிங் அவர்களுடைய இரவுக்கும் இரங்கல் தீர்மானம் வாசிக்க பதிவு செய்யப்படுகிறது. அந்த இரங்கலை தெரிவிக்கும்.